நிகழ்ச்சி நான் பல்வேறு இடத்திலே தடுப்பூசி மையம் தொடங்கப்பட்டாலும் கூட தமிழகத்திலே நான் நான் ஏறக்கூடிய மேடை என்பது தடுப்பூசி முகாம் இந்த அளவுக்கு சீரும் சிறப்புமாக குறிப்பாக இதை ஏற்பாடுகளை செய்து செயல்களையும் கொடுத்துக் கொண்டிருக்கின்ற
வேலூர் நகர செயலாளர் ஸ்ரீராம் பிரபு, வேலூர் மாவட்ட நகர இணை செயலாளர் பத்தாயிரம் ரூபாய். அச்சக உரிமையாளர் சங்கம் பத்தாயிரம் ரூபாய். திலக் வாங்க, திலக் வாங்க, சீக்கிரம் வாங்க.
தமிழ்நாடு வணிகத்துறை பேரமைப்பினுடைய வேலூர் மாவட்டத்தினுடைய நிர்வாகிகளும் வேலூர் மாவட்டத்தினுடைய ஜெயின் சங்கத்தினுடைய நிர்வாகிகளும் இணைந்து தடுப்பூசி முகாம் அமைத்து ஏறக்குறைய பதினான்கு முகாம் ஏற்கனவே அமைக்கப்பட்டு பல்லாயிரக்கணக்கானோர் தடுப்பூசி போடப்பட்டிருக்கிறார்கள். பதினைந்தாவது முகாமான இந்த முகாமிலே இதுவரை நாலாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் தடுப்பூசி போட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து இன்னும் நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு நாள் ஒன்றுக்கு ஆயிரம் பேர் இலக்கு என்ற குறிக்கோளோடு இந்த நிர்வாகிகள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதே போன்று தமிழகம் முழுவதும் தன் ஆர்வலர்கள், பேரமைப்பு நிர்வாகிகள் தடுப்பூசி போடும் முகாமை நடத்தி தமிழகத்திலே ஒருவர் கூட தடுப்பூசி போடாதவர்கள் இல்லை என்ற சொல்லோடு கொரோனா ஒளிந்தது என்ற சிந்தனையை அனைத்து தரப்பு மக்களும் இழைத்து தரப்பட வேண்டும் என்பதை பேரமைப்பின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அதே போன்று தமிழகம் முழுவதும் கொரோனா பேரிடர் காலத்தில பல்வேறு கடைகளை அடைத்து வைத்து இன்று புதிய தளர்வோடு வருகின்ற ஏழாம் தேதி கடை திறப்பதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அனுமதி தந்திருக்கிறார்கள். தமிழ்நாடு வணிகர் பேரமைப்பு தொடர்ந்து தமிழக முதலமைச்சர் அவர்களை அனைத்து கடைகளுமே திறக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்திக் கொண்டிருக்கிறது. காலத்தின் சூழல் கருதி கொரோனா பேரிடர் கடுமையான நெருக்கடி உள்ள மாவட்டங்களிலே கடும் கடுமையான தளர்வுகள், கடும் கட்டுப்பாடு தளர்வுகளோடு ஒரு அதை விட குறைந்த கொரோனா குறைந்த மாவட்டத்திலே கொஞ்சம் தளர்வோடு கடை திறப்பதற்கு அரசு அனுமதித்திருக்கிறது. இந்த வேளையில் வணிகர்கள் மற்ற கடைகள் எல்லாம் திறக்கப்படவில்லை என்ற ஆதங்கம் உங்க மனதிலே இருப்பதை நான் அறிவேன். ஆகவே அனைத்து கடைகளையும் வெகுவாக திறப்பதற்கு தமிழ்நாடு வணிகர் பேரமைப்பு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை மீண்டும் சந்தித்து முறையிட்டு உங்களுடைய மனவலியை போக்கக்கூடிய சூழலை பேரமைப்பு உருவாக்கும் என்பதோடு திறக்கப்படக்கூடிய கடைகள் மிக கட்டுக்கோப்பாக முகக்கவசம் அணிந்து கிருமிநாசினிகள் பயன்படுத்திக் கொண்டு கையிலே கிருமிநாசினி இல்லாமல் எந்த பொருளையும் தொடாமல் வரக்கூடிய வாடிக்கையாளர்களும் முகக்கவசம் இல்லாமல் வரக்கூடாது. அதை தாண்டி ஒரு கேள்வியை கேளுங்கள், தடுப்பூசி போடப்பட்டிருக்கிறதா என்ற கேள்வியை கட்டாயமாக வியாபாரிகள் கேட்கப்பட்டு தமிழகத்திலே கொரோனா தொற்று இல்லை என்று சொல்ல உருவாக்கக்கூடிய வகையில் தமிழகம் முழுவதும் வியாபாரிகளும் பொதுமக்களும் இணைந்து கைகோர்த்துக் கொண்டு அரசுக்கு துணை நின்றால் மட்டும்தான் ஒட்டுமொத்த கொரோனா விலக்கிக் கொண்டு அனைவரும் கடை திறப்பதற்கு உரிய நடவடிக்கை எடுப்பதற்கு தமிழ்நாடு வணிகத்துறை பேரமைப்பு உரிய நடவடிக்கை எடுக்கும் என்பதை உறுதியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், வணிகர்கள் மீது தொடர்ந்து பொய் வழக்கு போட்டு இப்ப நீங்க தளர்வுகள் சொல்றீங்க, மறுபடியும் வந்து விதியை மீறினாங்கன்னு சொல்லி கடையை மூடி சீல் வைக்கிறாங்க. இதுக்கு என்ன நடவடிக்கை நீங்க இது வரைக்கும் பேசி
இல்ல, தெளிவாக நாங்கள் எடுத்திருக்கிறோம். இதுவரை கடை சீல் வைத்ததை நேற்று கூட சென்னை பள்ளிக்கரணையில ஒரு ஒரு தாசில்தார் லேடி வந்து ஒரு கடையை சீல் வச்சுட்டாங்க. உடனடியாக தகவல் தரப்பட்டு அந்த கடை திறக்கப்பட்டது. அதே வேளையில் அது போன்ற அதிகாரிகளை கண்டிப்பதற்கு தமிழக அரசிடத்திலே முறையிட்டிருக்கிறோம். எந்த வியாபாரிகளும் எங்கேயாவது கடைகளை அத்துமீறி சீல் வைத்தால் எப்படின்னு கேட்டீங்கன்னா, கடை டோர் திறந்திருக்கும், டெலிவரி செய்யலாம், அங்கு வியாபாரம் செய்தால் சீல் வைப்பார்கள், இது நம்மளும் ஏத்துக்கிட்டு இருக்கோம். அதை தாண்டி நீங்கள் தவறே செய்யாத பட்சத்தில் கடைகளை சீல் வைத்தால் எந்த வியாபாரியும் பேரமைப்போடு தொடர்பு கொண்டால் அதற்கு உரிய நடவடிக்கை எடுப்பது தயாராக இருக்கிறோம். பல்வேறு உதாரணங்களை எங்களால் சொல்ல முடியும். சென்னையிலும் சரி, தமிழகத்திலும் சரி, பல கடைகள் சீல் வைக்கப்பட்டு நியாயத்துக்கு புறமாக சீல் வைக்கப்பட்ட கடைகள், ஏன் அதை தாண்டி அவதாரம் பெறப்பட்ட தொகையும் கூட அதிகாரிகளே திருப்பி செலுத்தியிருக்கிறார்கள் பேரமைப்பு நடவடிக்கையின் மூலமாக என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்ப இந்த கடை திறக்கிறதுல வியாபாரிகளுக்கு நஷ்டம் தானே, மற்ற துறையெல்லாம் நஷ்டீடு கேட்கறாங்க. ஆனா விக்ரமராஜா இதுவரை இந்த அரசு கிட்ட எதுவும் கேட்கல அப்படின்னு ஒரு
இல்லைன்னா ஏற்கனவே நாங்கள் கடந்த அரசு இடத்துல கேட்டிருக்கிறோம், இந்த அரசு கிட்டையும் பேசியிருக்கிறோம்.
கடந்த அரசு தான்.
அவர்கள் ஒரு இருபது நாள் போகட்டும். ஏன்னா ஆட்சிக்கு இவங்க சாதாரணமா நீங்க பாத்தீங்கன்னா ஆட்சிக்கு வந்து ஒரு மாத காலம் ஆயிருக்கிறது. இவங்க எந்த நிர்வாகத்திலையும் அமரலைங்கிறாங்க. நாங்க கொரோனா பேரிடர் வேலையை மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். உங்களுடைய கோரிக்கைகளை நாங்கள் பரிசீலனையில் வச்சிருக்கிறோம். கட்டாயமாக உதவி செய்வோம் என்பதை வாக்குறுதியை தந்திருக்கிறாங்க. எழுத்துப்பூர்வமாக பெற்று தருவதற்கு பேரமைப்பு தொடர்ந்து முயற்சியும் பாடுபடும். எங்கிட்ட பாரபட்சம் இல்லை, யார் ஆட்சியில் இருப்பார் என்பது எங்களுக்கு இல்லை. எங்களை பொறுத்தவரையில வியாபாரிகள் நலன் சார்ந்து தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு ஒருமித்த குரலோடு போராடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த கொரோனா காலத்துல கடைகள்லாம் மூடி இருக்கு. அரசுக்கு சொந்தமான கடைகள்ல வாடகை ஏதாவது நீங்க தள்ளுபடி பண்றதுக்கு ஏதாவது கேட்பீங்க?
இல்ல, அதாவது உள்ளாட்சி கடைகள்ல ஒரு மாவட்டத்துல இப்ப சீல் ரெண்டு நாளைக்கு முன்னாடி சீல் வைத்தாங்க. அதை நான் சுட்டி காமிச்சு சீல் வைப்பு நடவடிக்கை இருக்கக்கூடாது, இதை ஆறு மாத வாடகை தள்ளுபடி செய்வதற்கு எங்கள் பேரமைப்புடைய தலைமை நிர்வாக கூட்டம் ஒரு இரண்டு தினங்களில் நடைபெற இருக்கிறது. அந்த கூட்டத்திலே பல்வேறு சலுகைகள் கேட்டு தீர்மானம் எடுக்கப்பட்டு முதல்வரை சந்தித்து முறையிட இருக்கிறோம். கட்டாயமாக கட்டாயம் வியாபாரிகளுக்கு பல்வேறு சலுகைகளை இந்த அரசு செய்யும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அது வாங்கி தருவதற்கு பேரமைப்பும் உறுதியாக இருக்கிறது. மாண்புமிகு நிதியமைச்சர் மத்திய நிதியமைச்சர் இடத்திலே கோரிக்கை மனு அனுப்பப்பட்டிருக்கிறது. மாநில நிதியமைச்சர் இடத்திலையும் கொடுத்து அழுத்தம் தரப்பட்டிருக்கிறது. முதலமைச்சர் அவர்களை இரண்டு முறை நேரடியாக சந்தித்து அழுத்தம் கொடுத்திருக்கிறார்கள். மீண்டும் அழுத்தம் தரப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கிறோம். இதை மத்திய அரசு ஆறு மாத காலங்கள் இ எம் ஐ கட்டுவதற்கு கால அவகாசம் வேண்டும் என்பதை கேட்டிருக்கிறோம். வட்டி விகிதத்தை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்பதையும் பேரமைப்பு கேட்டிருக்கிறது.
நீங்க தடுப்பூசி போட்டாதான் அவங்களுக்கு பொருள் கொடுக்கணும்னு சொல்றீங்க. தமிழ்நாட்டுல அவ்வளவு தடுப்பூசியே வரலையே, போடலையே, எப்படி?
இல்ல இல்ல அதாவது நான் என்ன சொல்றேன், இதை சொல்ல ஆரம்பிச்சிருக்கோம். நம்ம வந்து இந்த கட்டுப்பாட்டுகளை கோயம்பேடுல மட்டும் கட்டுப்பாடு வச்சுட்டோம். தடுப்பூசி அட்டையில கோயம்பேடுல போட்டுக்கிட்டே இருக்கோம். கோயம்பேடுல நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா விடிய காலம் ஐந்து மணிக்கு போடப்பட்ட தடுப்பூசி அடுத்த நாள் காலையில வெறும் அஞ்சு பேர் தான் போட்டிருந்தாங்க. நடந்த உண்மை. இதன் பிறகுதான் அதை ஒரு முறைப்படுத்த வேண்டும் என்பதற்காக, வரைமுறைப்படுத்த வேண்டும் என்பதற்காக அந்த அடையாள அட்டை உள்ளவர்கள் மட்டும்தான் மார்க்கெட்டுக்குள்ள வரணுங்கிறத இப்ப விதி அமைச்சிருக்கிறோம். தமிழகம் முழுவதும் நீங்க சொன்னது போல தேவைக்கு ஏற்ப ஊசி வந்தவுடன் அதையும் பேரமைப்பு நிர்வாகிகள் கையில் எடுப்பார்கள்.
இல்ல, இந்த அரசு கிட்ட இந்த முக்கியமா கடுமையா அவருக்கு கோரிக்கை வைக்க மாட்டேன்றாரு விக்ரமராஜா அப்படின்னு சொல்லி வியாபாரிகள் கிட்ட ஒரு குற்றச்சாட்டு.
இல்ல இல்ல எங்க வியாபாரிகள் எங்களை வியாபாரிகளுக்கு நன்றாக தெரியும். குற்றச்சாட்டு சொல்லணும் என்பது ஒரு சிலர் இருப்பாங்க. அவங்களை எப்பவுமே நம்ம திருத்த முடியாது. குற்றச்சாட்டு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அது போன்று குற்றச்சாட்டு சொல்லுகின்ற பொழுது அதில் இருக்கிற நல்லதுக்காகவும் நாங்க போராட தயாரா இருக்கோம்.